மச்சான், இப்ப நேற்று சித்திரை முடிஞ்சாமின மச்சான், இது ரெண்டாவது நாளாம். இன்றைக்கு வெயில் அடிக்குதாமின?
நல்லா வெயில் அடிக்குது.
நேற்று மழையாம். எப்படி எந்த ஊரா நீங்க?
நான் களுவாஞ்சிக்குடி.
களுவாஞ்சிக்குடியா? என்ன சரியா ஃபேமிலியோட வந்தீங்க?
நான் எல்லாரோடையும் வந்திருக்கிறேன்.
பரவாயில்ல, சந்தோஷம். அப்ப
அந்த மாதிரி சந்தோஷம். ஓந்தாச்சிமடத்தை கடற்கரையை பார்த்த உடனே அதை விட சந்தோஷமா இருக்கு எனக்கு.
சரி, அதை விட நம்ம இப்படியா
அந்த மாதிரி நான் உங்களை பற்றி கேள்விப்பட்ட நிறைய நீங்க செய்யற உதவிகள் எல்லாம் பார்க்க நேரம் எனக்கு கண் மட்டும் இல்ல, உள்ளம் குளிர்ந்து கூட என் மனதில் உள்ள அபிலாஷையை சொல்லித்தான் நான் உங்கள்கிட்ட நான் சொல்றேன். அது போல எல்லாரும் அதே மாதிரி இந்த பாணியில இறங்கி செஞ்சாங்கன்னா எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் எனக்கு. அதான் என்னுடைய உண்மை.
உண்மை என்ன?
ஓமோ.
உங்களோட பேச்சு ஒரு கவிதை மாதிரி போகுது.
நான் கவிதையிலையும் பேசுவேன், பாட்டுலையும் பாடுவேன்.
பாடுவீங்களா?
ஓ, நிச்சயமா பாடுவேன்.
என்ன பாட்டு பாடுவீங்க?
உங்களால என்ன சொன்னாலும் இதான் இந்த மலையில இருந்து என்ன வருதோ அதை நான் இறக்குவேன்.
நம்மட எம்ஜிஆர் சைடுல பாட்டு பாடுவீங்களா?
நிச்சயமாக. அது என்ன இருக்கோ இந்த மலையில நான் கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு தகுதி உடையவன் தான் என் மலையில உள்ளது.
ஆஹா.
ஓ.
அப்போ ஒன்று எடுத்துருவீங்களா பாட்டு?
நிச்சயமாக.
பாருங்க மச்சான், இங்க பாரு, பாரு, மக்கள் இன்றைக்கு நிறைய பேர் வந்தீங்க மச்சான். பாட்டு ஒன்று எடுத்துட்டு போறாராம், பாப்போமே என்ன பாட்டுண்டு.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், உழைத்தால் சாகுபடி வயல் காட்டில், உலகம் உன்னை மதிக்கும் வயல் காட்டில். விவசாயி விவசாயி, கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனதை வைத்து முழு மூச்சாய் அதற்காக திறமுளைத்து மண்ணிலே முத்தெடுத்த பிறர் வாழ்க வணங்கும் குணமுடையோர் விவசாயி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்குமா இருந்தால் இதை போல பாட்டுகள் 62 GM Soundararajan என்ற குரல்ல பாடக்கூடிய திறமை என்னிடம் இருக்கின்றது. உங்களுக்காக முதலாவது தடவையாக நீந்த விடுகின்றேன் நான். வணக்கம்.
சரி சரி மச்சான், என்ன போதானா?
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
சரி சரி, எடுங்க எடுங்க.